FIITJee Medical PLEDGE. FIITJee Prodigy Program சேர்ந்து 75% சலுகையை பெறுங்கள்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடனான அந்த ஆலோசனை கூட்டத்தில் மருத்துவ நிபுணர்கள் என்னென்ன விஷயங்களை பரிந்துரைத்திருக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவல் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பாக எமது செய்தியாளர் விவேக் வழங்கக்கூடிய கூடுதல் தகவல்களை கேட்கலாம். விவேக், வணக்கம். இப்ப தொற்று அதிகம் இருக்கக்கூடிய 8 மாவட்டங்களை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள்ல பேருந்து சேவையை அனுமதிக்கலாம் அப்படின்னு மருத்துவ குழு பரிந்துரைப்பதாக அறிகிறோம். முழு விவரங்கள் என்ன? வேற என்னென்ன தளர்வுகளுக்கெல்லாம் மருத்துவ குழு பரிந்துரைத்திருக்கிறது?
தமிழகத்துல கொரோனா இரண்டாம் அலை தொற்று அதிகமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் 36,000 ஒரு நாள் பாசிட்டிவ் கேஸ் என்ற அடிப்படையில் இருந்தது. படிப்படியாக குறைந்து இன்று 10,000க்கு கீழ் என்ற அடிப்படையில் அந்த எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. இந்த சூழல்ல ஒவ்வொரு வாரமும் ஊரடங்கு நீட்டிப்பும் தளர்வுகளும் கொடுக்கப்பட்டு வருகிறது. தற்போது வரும் 21ஆம் தேதி வரை ஊரடங்கு நீட்டிப்பு இருக்கிறது, கூடுதல் தளர்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 21ஆம் தேதிக்கு பிறகு ஊரடங்கு மேலும் நீட்டிக்கப்படுகிறது. ஆனால் என்னென்ன கூடுதல் தளர்வு கொடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று காலை மருத்துவ நிபுணருடன் ஆலோசனை முதற்கட்டமாக நடைபெற்றது. அந்த கூட்டம் தற்போது நிறைவு பெற்றிருக்கு. அதன் தொடர்ச்சியாக மற்ற உயர் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் அவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார் முதல்வர். இதற்கிடையே மருத்துவ நிபுணர்கள் என்ன பரிந்துரை செய்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது ஏற்கனவே 11 மாவட்டங்கள் கொரோனா தொற்று அதிகமாக இருந்தது. கோவை, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர், டெல்டாவில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாம் அனைத்துமே. இந்த சூழல்ல இந்த 11 மாவட்டங்கள்ல 3 மாவட்டங்கள்ல தற்போது சற்று குறைந்திருக்கிறது. ஆகையால் தற்போது தமிழகத்துல 38ல 8 மாவட்டங்கள் தொற்று அதிகம் உள்ள மாவட்டங்களாக இருக்கின்றன, 30 மாவட்டங்கள் குறைந்திருக்கிறது. ஆகையால் இந்த 8 மாவட்டங்கள்ல கட்டுப்பாடுகள் தளர்வு இல்லாமல் நீடிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் மீதம் உள்ள 30 மாவட்டங்கள்ல சில தளர்வுகள் அளிக்கலாம் என எக்ஸ்பர்ட் கமிட்டி சொல்லியிருக்காங்க. அதுலதான் 50% பயணிகளுடன் மாவட்டங்களுக்குள் பேருந்துகளை இயக்குவதற்கு அனுமதிக்கலாம் என்ற அடிப்படையில் ஒரு பரிந்துரை கொடுத்திருக்காங்க. பேருந்து சேவையை 50 பயணிகள், அதாவது சோசியல் டிஸ்டன்ஸ் சமூக இடைவெளியுடன் அவங்க பயணிக்கும் வகையில இந்த வசதியை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்ற அடிப்படையில் பரிந்துரை மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பெரிய வணிக நிறுவனங்கள், மால்கள் அவையெல்லாம் திறப்பதற்கு, அதாவது ஏசி வசதி இல்லாமல் திறப்பதற்கான ஒரு அனுமதியை கொடுக்கலாம் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. அதே போல 60 வயதுக்கு மேற்பட்டோருக்கும் வணிகர்களுக்கெல்லாம் தடுப்பூசி கட்டாயமாக்கப்பட வேண்டும், அனைவருமே அந்த தடுப்பூசி போட்டுள்ள வேண்டும் என்கிற உறுதி, அந்த விஷயத்தையும் ஒரு வலுவாக பரிந்துரை பண்ணியிருக்காங்க. நான் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த 11 மாவட்டம் என்பது 8 மாவட்டமாக குறைந்திருக்கிற தொற்று அதிகம் உள்ள மாவட்டங்கள். மற்ற மாவட்டங்களில் பேருந்து சேவைக்கு அனுமதிங்கிறது பொது போக்குவரத்து வந்தால் மட்டுமே ஓரளவு அந்த ஊரடங்கு இயல்பு வாழ்க்கை திரும்ப சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் ஏற்கனவே போக்குவரத்து துறையும் தயாராக இருக்கிறது. கழகங்கள் 50% பேருந்து நகர பேருந்துகளை மட்டும் இயக்குவது, மாவட்டத்துக்குள்ளே இயக்கும் வகையில திட்டமிட்டிருக்காங்க. இதெல்லாம் எக்ஸ்பர்ட் கமிட்டியும் அரசும் என்ன சொல்லுதோ அது தயாராக இருக்க ஓட்டுறதுக்கு இந்த போக்குவரத்து துறை தயாராக இருக்கிறது. இந்த சூழல்ல தான் மருத்துவ வல்லுநர் குழு 8 மாவட்டங்களை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள்ல 50% பயணிகளுடன் பேருந்துகளை இயக்கலாம் என்ற பரிந்துரை செய்திருக்கார்கள். ஆனால் இதில் அரசு தான் இறுதி முடிவு எடுக்க வேண்டியிருக்கிறது. முதல்வர் அடுத்த கட்ட ஆலோசனை தற்போது ஈடுபட்டு வருகிறார்.
இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், இப்ப தொற்று குறைந்த மாவட்டங்கள்ல கூடுதல் தளர்வு அளிக்க முதலமைச்சருக்கு மருத்துவ நிபுணர்கள் பரிந்துரைத்திருப்பதாக அறிகிறோம். அந்த கூடுதல் தளர்வுகள் அப்படிங்கிறது கீழே என்னென்ன விஷயங்கள்லாம் வருகிறது? அதே மாதிரியே நோய் தொற்று குறையாத மாவட்டங்களுக்கு அந்த தளர்வு அப்படிங்கிறது சுத்தமா இருக்க போறது இல்லையா? அந்த விஷயத்துல என்ன முடிவெடுக்கிறாங்க தமிழக அரசு?
நோய் தொற்று குறைந்த மாவட்டங்கள்ல நேர கட்டுப்பாடு என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த மளிகை கடைகளுக்கு நேர கட்டுப்பாடுகள் உள்ளிட்ட கடைகளுக்கு, மளிகை கடைகளாகட்டும் மற்ற கடைகளாகட்டும் நேர கட்டுப்பாடு என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. நேர கட்டுப்பாடு என்பது அதிகரிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு 3 மணி நேரம் தொடர்ந்து செயல்படுவதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதை இந்த மருத்துவ நிபுணர் குழுவும் பரிந்துரை செய்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து பெரிய மால்கள் அந்த மால்களும் திறப்பதற்குண்டான வாய்ப்புகள் உருவாக்கிக் கொள்ளலாம் என்பதையும் பரிந்துரை செய்திருக்கிறார்கள் மருத்துவ நிபுணர் குழு. காரணம் என்னவென்றால் இந்த குளிர்சாதன வசதி இல்லாமல் அந்த மால்கள் வந்து இயங்க வேண்டும். அதே நேரத்தில் ஜவுளி கடையாகட்டும் மற்றும் நகை கடையாகட்டும் மக்கள் அதிகமாக சென்று செல்லக்கூடிய அந்த கடைகளுக்கெல்லாம் குளிர்சாதன வசதி இல்லாமல் அந்த கடைகள் செயல்படுவதற்கான அனுமதியை கொடுக்கலாம். ஏன் காரணம் என்னவென்றால் நோய் தொற்றுலாம் குறைந்திருக்கிறது. 27 மாவட்டங்களில் நோய் தொற்று என்பது புதிய நோய் தொற்று என்பது குறைந்திருப்பதன் அடிப்படையில அந்த தளர்வுகள் எல்லாம் கொடுக்கலாம். நோய் தொற்று குறையாத மாவட்டங்கள்ல ஏற்கனவே இந்த கட்டுப்பாடுகளை வந்து அப்படியே நீடிக்கலாம். அதே நேரத்துல அங்கு இருக்கக்கூடிய 60 வயதுக்கு மேலானவங்களுக்கு தடுப்பூசி எல்லாம் கட்டாயம் என்பதை எல்லாம் உறுதிப்படுத்தும் நடவடிக்கையில தமிழக அரசு தொடர்ந்து ஈடுபடுத்த வேண்டும். அதே போல நோய் தொற்று குறைந்த மாவட்டங்கள்ல பெரிய மால்கள் திறப்பதற்கான வாய்ப்புகளை முடிவு செய்து கொள்ளலாம். ஏன்னால் அங்கெல்லாம் வந்து ஏற்கனவே தொற்று குறைந்திருக்கிறது. அந்த பெரிய மால்கள் குளிர்சாதன வசதி இல்லாமல் செயல்படலாம். உடற்பயிற்சி கூடங்கள் இதெல்லாம் வந்து ஏற்கனவே பரிந்துரையில் இருந்தது. மருத்துவ நிபுணர் குழுவும் அதற்கான ஆலோசனை வழங்கியதன் அடிப்படையில கூடுதல் தளர்வுகள் என்பது வரக்கூடிய நாட்களில் இருக்கும். 21ஆம் தேதி முதல் பொது போக்குவரத்து, அதே நேரத்தில் பெரிய ஷாப்பிங் மால்கள், குளிர்சாதன வசதி இல்லாமல் ஜவுளி கடைகள், நகை கடைகள், கடையில் ஏற்கனவே செயல்படக்கூடிய அந்த கடைகளுடைய நேரத்தை நீடிக்கலாம் உள்ளிட்ட பல்வேறு விதமான தளர்வுகள் என்பது நோய் தொற்று குறைந்த மாவட்டங்களில் கிடைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நோய் தொற்று அதிகமாக இருக்கக்கூடிய கோவை, ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களில் கூடுதல் கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டு நோய் தொற்றை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை என்பது தீவிரமாக தொடர உள்ளது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பாஸ்கர்.
FIITJEE Prodigy திட்டத்தில் சேர்ந்து 75% சலுகையை பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.